ஆர்த்தி கோல்ட் ஃபைனான்ஸை அழிக்க துடிக்கும் தனியார் நிறுவன மேனேஜர்கள். நீங்க எவ்வளவு பெரிய நிறுவனத்திலையும் வேலை பார்த்துட்டு போங்க, ஆனா நீங்க மத்தவங்க பிசினஸை காலி பண்ணணும் மட்டும் நீங்க நினைக்காதீங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரிய ஒரு லேடி தனியார் நிறுவனத்துல ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நகையை அடகு வச்சிருக்காங்க. அந்த கடையில வேலை பார்க்குற மேனேஜரும் இந்த லேடியும் ஒரு கூட்டு கலவணிங்க. பத்து நாளைக்கு முன்னாடியே அந்த பொம்பளைக்கு நகையை அடகு வச்சு பணத்தை கொடுத்துட்றாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்லயே எங்களை மாதிரி தனியார் நிறுவனத்தை வந்து அப்ரோச் பண்றாங்க. நான் அங்க அடகு வச்சிருக்கேன், உங்ககிட்ட கம்மியான வட்டி, அதனால அங்க இருந்து நான் இங்க வந்துட்டா எங்களுக்கு கொஞ்சம் வட்டி கம்மியாகுமே, அதனால எனக்கு மாத்தி வச்சு கொடுங்கன்னு கேக்குறாங்க. ஆர்டிஜிஎஸ் பண்றதுக்கு அந்த தனியார் நிறுவன மேனேஜரே கூட வராரு. ஆர்டிஜிஎஸ் பண்ற மாதிரி கூடயே வந்து பணத்தையும் கட்டிட்டு பேங்கின் பணத்தையும் டிரான்ஸ்பர் பண்ணிட்டு திருப்பி அவரே வந்து அவ்வளவு லேட்டா நகையை கொடுக்குறாரு. எத்தனை மணிக்கு? பதினோரு மணிக்கு பணம் கட்டினோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கா வரைக்கும் பணத்தை நகையை தராம வச்சுக்கிட்டே இருந்துட்டு கடைசி அஞ்சே முக்காக்கு நகையை தூக்கி கொடுத்துறாரு. அப்புறம் தான் தெரியுது நம்மளுக்கு அதுல ஃபேக் நகன். அதுக்கப்புறம் நாங்க ஐயோ ஐயோ ஓடி பேங்க்ல பணத்தை கட்டணத்துல கேட்டா அவங்க முடிஞ்சிருச்சான்னு சொல்ல திருப்பி நாங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் எடுக்க வச்சு அப்புறம் அந்த போராட்டத்துக்கு அப்புறம் போலீஸ்காரங்க வாங்கி கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தா இதுல எல்லாரும் ஒரு கூட்டு சதியாவே செஞ்சிருக்காங்க. எதுக்கு நீங்க தான் வளர்ந்துட்டீங்க, பெரிய பெரிய நிறுவனம் வச்சிருக்கீங்க, பணத்தை கோடி கோடியா கொட்டிக்கிருக்கீங்க, எங்க ஊர்ல ஏதோ மக்களுக்கு எங்களால முடிஞ்ச சலுகையை செஞ்சு கொடுத்து இதெல்லாம் ஒரு நியாயமா இல்லையா? பார்த்து நாங்க அதுக்காண்டி விட்டுட்டு போற ஆளும் கிடையாது. எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ணுவோம். எங்களால முடிஞ்ச எங்க மக்களுக்கு நாங்க நல்லது செய்ய ட்ரை பண்றோம், அவ்வளவுதான்.